விமான உயிரிழந்தவர்களுக்கு கோவையைச் சேர்ந்த விமான பயிற்சி மாணவர்கள் அஞ்சலி பனிரெண்டாம் தேதி ஏர் இந்தியா விமானம் விபத்திற்கு உள்ளான சம்பவம் அனைத்து மக்களிடத்திலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது அந்த விபத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஓர் பேர் உயிரிழந்துள்ளனர் மேலும் விபத்து நடந்த இடத்திலிருந்து பலருக்கும் காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் இந்நிலையில் கோவையைச் சேர்ந்த ஹாப்ஸ் பேஷன் எனும் அகாடமி சார்பில் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி காந்திபார்க் பகுதியில் நடைபெற்றது விண்ணுக்கு ஓர் கடிதம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விமானத்துறையைச் சேர்ந்த மாணவர்கள் அந்த அகாடமியில் ஊழியர்கள் விமான பைலட்டுகள் ஆகியோர் பங்கேற்று மௌன அஞ்சலி செலுத்தினர் பின்னர் ரோஜாப்பூ மற்றும் வெள்ளை பலூனை கையில் ஏந்தி இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர் என் பேர் சேத் மைதீன் நான் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் ஹோல்டர் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் பைலட்ஸ் எல்லோரும் வந்து இங்கே காந்தி பார்க்கில் ஏர் இந்தியா ஒன் செவன் ஒனில் இறந்தவங்களுக்காக அஞ்சலி செலுத்துகிற விதமாக இங்கே வந்து நான் பிரார்த்தனை பண்ணிட்டு ரோஸஸ் வச்சுருக்கோம் ஏர் இந்தியா ஒன் செவனோட ஒன்னோட வந்து எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு மிகப்பெரிய கிராஷ் இது அவங்க ஃபேமிலிக்கு எந்தளவுக்கு இழப்போ அதே அளவுக்கு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே ஒரு இழப்பு ஆனால் ஏவியேஷன் எப்பயுமே நடக்கிற தவறுகள்லேருந்து கற்றுக்கிட்டு அதை வந்து இன்னமும் சேஃபராக இதுல வந்து ஏதாவது தவறுகள் நடந்திருந்தா நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு ஏவிஎஸ்பி இண்டஸ்ட்ரி இன்னும் நம்ம சேப்பர் ஆகும் பிளஸ் ஆல் காயின் டு கத் தர் இன் திங்க் யூ வணக்கம் நான் வந்து பிரனிதா செந்தில் குமார் நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் பைலட்டா இருக்கேன் ஸோ நாங்க எதுக்கு இங்க கேதர் ஆயிருக்கோம்னா இப்போ ஏ ஒன் செவன் ஒன் ஏர்ப்ளேன் கிராஷ் ஆச்சு அந்த கிராஷ்க்கு நாங்க ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணனும் ப்ளஸ் வீ வாண்டட் டு எக்ஸ்பிரஸ் அவர் கண்டலன்ஸ் டு த ஃபேமிலிஸ் தோஸ் ஹூ லாஸ் தேர் லைஃப்ஸ் இட் இஸ் நாட் ஈஸி இது வந்து ஈஸி கிடையாது ஈஸியாக எடுத்துக்க முடியாது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்தான் நாங்கள் வந்து வி லேர்ன் ஃப்ரம் ஆல் தீஸ் நாங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன இன்சிடென்ட் தான் பட் ஸ்டில் நிறைய லாஸ் இருக்கு இதிலிருந்து நாங்கள் கற்றுக்குறோம் எந்த மாதிரி இருக்கணும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கற்றுக்குறோம் இது ஐ நான் வந்து என்னோட டீப் கண்டலன்ஸை நான் இங்கே தெரிவிக்கிறேன் நாங்கள் வந்து இங்கே கேதர் ஆயிட்டு

இது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் எடுத்துக்கிறதுக்கு பட் ஸ்டில் நம்ம இது கடந்து போய் தான் ஆகணும் இதுலயே நம்ம ஸ்டிக் ஆன் ஆகி இங்க இப்படியே பிடிச்சிட்டு நிக்க முடியாது அடுத்தடுத்து நம்ம லைஃப் மூவ் ஆன் ஆகதான் போகுது நம்மளும் அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆகிதா ஆகணும் இது இது ஒண்ணு பிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இது பிடிச்சிட்டு இருக்க முடியாது வி ஹாவ் டு மூவ் ஆன்